soundaryaங்க ரொம்ப ஃபேமஸான ஆக்ட்ரஸ். நம்ம tamil படங்களெல்லாம் நடிச்சிருக்காங்க. superstar கூட, vijaykanth சார் கூட எல்லாம் நடிச்சிருக்காங்க. தவசி, படையப்பா, அருணாச்சலம், அதுக்கப்புறம் இந்த சொக்கத்தங்கம், இந்த படத்துல இவங்க நடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க இறந்துட்டாங்க. இவங்க வந்து ஏதோ பிஜேபிக்கு ஓட்டு கேட்க போனாங்களாம், ஃபிளைட்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சான், அதனால இறந்துட்டாங்களாமா. ஆனா அவங்க பாடி கூட யாருக்கும் கிடைக்கவே இல்லை. ஆனா இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு, இந்த soundaryaவை ஒருத்தர் திட்டமிட்டு கொலை பண்ணியிருக்காரு. soundarya ஆக்சிடென்டால இறக்கவே இல்லை. இந்த soundaryaவுக்கு ஒரு ஆறு ஏக்கர் நிலம் இருக்குதுங்க. அந்த ஆறு ஏக்கர் நிலத்தை பக்கத்துல ஒருத்தர் இருக்காரா, இவர் பேர் மோகன் பாபு. இவர் தான் soundarya கிட்ட ஆறு ஏக்கர் நிலம் எனக்கு கொடுத்துரு, நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. soundarya வந்துட்டு அவங்க அண்ணன்ட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி மோகன் பாபு என் இடத்த கேட்கறாரு, கொடுக்கலாமா வேண்டாமான்ட்டு. அவரோட அண்ணன் வந்து இல்ல கொடுக்காத, அந்த இடம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால soundaryaவும் அந்த இடத்த விற்கல. அந்த மோகன் பாபு தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த மோகன் பாபு தான் soundaryaவை கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னு இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, soundaryaவை கொன்னுட்டு இந்த மோகன் பாபு soundaryaவோட அண்ணனுக்கும் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த ஆறு ஏக்கர் நிலத்தை என் பேர்ல எழுதி கொடு, நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்ட்டு. ஆனா அமர்நாத் கொடுக்கவே இல்லை. சாரி, soundaryaவோட அண்ணன் பேர் தான் அமர்நாத். அந்த அமர்நாத் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த மோகன் பாபு ஃபோர்ஜரி பண்ணி ஏமாத்து வேலை பண்ணி அந்த ஆறு ஏக்கர் நிலத்தையும் இப்போ புடுங்கிட்டாரு அவர் பேருக்கு. இப்போ karnatakaவில் சிட்டி மல்லு அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் சொன்னது அவர் தான். இப்போ அந்த சிட்டி மல்லு என்ன சொல்றாருன்னா, அந்த ஆறு ஏக்கர் நிலம் அந்த மோகன் பாபு கையில இருக்குது, அது வந்து எங்களை ஃபோர்ஜரி பண்ணி soundaryaவோட அண்ணனை ஏமாத்தி அந்த இடத்தையெல்லாம் புடுங்கிட்டான். அதனால கவர்மெண்ட் நீங்க தான் அந்த இடத்த மறுபடியும் மீட்டு எடுத்து இந்த இராணுவத்திற்கும் இந்த போலீஸுக்கும் அந்த ஆதரவு இல்லாத மக்களுக்கும் அந்த இடத்த ஒரு தேவையில்ல ஒரு பிரயோஜனமா யூஸ் பண்ணிக்கோங்க, கவர்மெண்ட் அதை வாங்கி வாங்கி அந்த மக்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு ரெக்வெஸ்ட் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்ல, நான் சிட்டி மல்லு இப்ப பேசுறேன்ல, இதெல்லாம் வாக்கு மூலமா கொடுக்குறேன்ல, எனக்கு இந்த மோகன் பாபு கிட்ட இருந்து கொலை மிரட்டல் வரலாம், எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு karnatakaவில் சிட்டி மல்லு அப்படிங்கிறவர் தான் இது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு.